الحمد لله رب العالمين، اللهم صل على سيدنا محمد، وعلى سيدنا محمد، وعلى بارك وسلم عليه، اللهم إنا على ذكرك وشكرك وحسن باب اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا يا رب العالمين، اللهم يا أفضل الظالمين. الاخر الاخرون ويا ذا القوة المتين ويا راحم المساكين برحمتك يا ارحم الراحمين اللهم زدنا ولا تنقصنا اكرمنا ولا تهنا اصرنا ولا تعصر علينا وارنا وارنا عنا برحمتك يا ارحم الراحمين يا

நடந்தோடம் அண்ணா உட்காணம் அண்ணா ஓடினோட அல்ல படுப்போடம் அல்ல என்று அண்ணா அண்ணா என்று நேரம் போனால் நேரம் ஆனவன் மாறி ஆனவன் ஒன்னமே கொடுக்கின்றன

அவங்களுக்கு நீ பழக்கம் சாப்பிட வேணாம் சொல்லுவேன் அவங்களுக்கு நெண்டலை கொடுத்தாலும் அதுக்கும் நீர் நீ எதோ விழா செய்ய வேணாம் அதெல்லாம் நாங்க

அப்படிப்பட்டவர்களை நீ என்று சீ கூட என்று சொல்லாமல் சொல்லியிருக்கிறேன் நாங்கள் அதற்கும் மேலாக பேசிக் கொண்டிருக்கிறோம் யாழ்லா யாழ்லா எங்களை அப்படிப்பட்டவர்களாக ஆக்கிவிடாது யாழ்லா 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 அனைத்திற்கும் நீ தான் யாழ்லா யாழ்லா ஐரும் சர்வம் நல்லா இதால யாழ்லா யாழ்லா அப்படிப்பட்ட தாய் தந்தவர்களிடம் எங்களை அன்பு காட்டு செலுத்தி விடுவார்கள் யாழ்லா யாழ்லா அவர்களை அவர்கள் அவர்களிடம் அனுபவ கருத்தலாக யா வேண்டாம் யா யாழ்லா யாழ் முன்னம ஆரம்ப கர்ஜலா가는 நம்பிக்கை கொண்டோம் யா அல்லாஹ் உங்களுக்கு இம்லெட் தோமட்டு ஒரு மலக்கு உங்களுக்கு இப்راهيم আলাইহিসலாம் அவர்களை ஆடு கல்லுல உன்னைய வந்து விக்ரு செய்யார்கள் யா அல்லாஹ்

என்னுடைய பாதையில கல்வி கற்க வந்திருக்கிறவங்க எங்கள் அனைத்து படங்களின் அனைத்திருவையாக

கேட்டும் செரித்தானாக நீ இருக்கிறாய்ல நாங்கள் பேசும் வாயாக நீ இருக்கிறாய் யாழ்ல நாங்கள் நடக்கும் கால்களாக நீங்க இருக்கிறாய் யாழ்ல நாங்கள் செயல்படும் கையாக நீ இருக்கிறாய் யாள்ல இதெல்லாம் தெரியாமல் நான் நான் என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் எங்களுக்கு

யா நாங்கள் ஒன்றாக அஜிக்கு வர வேண்டும் யா யாழ்ல எங்கள் தாய் தொண்டர்கள் நாங்கள் அஜிக்கு சென்று கூட்டிட்டு போகணும் ஞாபகல்ல அப்படிப்பட்ட வாழ்க்கையில் வந்த யா தண்ட

யாழ்ல நீ இருக்கிறோம் என்கிற அந்த பூ மனமான போதும் யாழ்ல யாருலா செல்வ செலுத்து எதுவுமே வேண்டாம் ஞாழா நீ ஒருவன் மட்டும் போதும் ஞாழா யாள்ல யாழ்ல அந்த கபோடைய அகாபி நினைத்து பாட்டா ரொம்ப பயங்கரமாக இருக்கிறவங்க ஆள்ல யாழ்லா நீ ஒருவன் மட்டும்தான் ஞாபக

யாருனா அந்த சக்கரந்தோட வேணுதான் சொல்ல முடியாது யாழ்ல்ல யார்லாம் அவங்க விட்டு எங்களை பாதுகாக்கப்படியா நாங்கள் கபருப்பூ குளிக்கும் சென்ற பொழுது யாருல எங்களை அடக்கம் செய்து விட்டு போடுவார்கள் யாழ்ல அந்த செருப்பு சத்தம் கேட்கும் யாருலா போல நாங்கள் கவறி அழுகின்றோம் யாருலா எங்களுடைய மனிதர்கள் யாரும் கேட்க மாட்டார்கள் யாழ்ல

கூட நாற்பத்தி ரூபாய் ஆகவே அல்ல யார ரே ரே உடத்தில் கையேந்தி விட்டேன் யாழ்லா உன்னிடத்தில் கையேந்தி விட்டேன் எங்களுக்கு பிச்சை போடுவாயாக யாழ்ல நாயகன் செல்லல்லா ஒளிந்து செல்லமாவர்கள் நாயகன் செல்லல்லா ஒளிவு செல்லமாவர்கள் குன்பத்தில் இருக்கும்போது இன்பத்தை காட்டினாள் யாள்லா நகராஜ் இருக்கு கஷ்டங்களுக்கு பிறகு லேசு இருக்கிறேன் என்று சொல்கிறாயே யாழ்ல எங்களுக்கு அதிகமான கஷ்டத்தை கொடுத்து விடு ஆள் பின்பு நாங்கள் லேசை அடிவடி

மற்ற நபிமார்களின் பக்கத்தில் அருகே நிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அவர்களுடைய பக்கத்தில் நிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அவர்கள் நிற்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அனைத்து பக்கத்திலும் அனைத்து நபிமார்களின் பக்கத்திலும் நாங்கள் நிற்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக நாங்கள் அடங்க மாட்டோம்

யா அல்லாஹ் யா அல்லாஹ் நாங்கள் இருக்கின்றோம் யா அல்லாஹ் எங்கள் துவாக்களை அமைதியும் நீ ஏத்து கொள்வாயா யா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஹராஜ் கம்ப்ர சொல்லுவே மஹராஜ் கம்ப்ர சொல்லுவே उन्होंडे अदले कायर करके போட்டு அணி வந்தांगले या அப்பா நீ நீங்க நீங்க கழட்டாரீங்க உள்ள உள்ள தூசியின பொருட்ட அந்த தூசியினுடைய பொருட்டினால அரிசி பறக்க தடையிட்டுமே அந்த பறக்கத்தை அந்த தூசியின் பொருட்டினால எங்களுடைய சிறிய விழாவை நீ ஏற்றுக்கொள்வாய் யா இல்ல یا اللہ یا رب یا رحمان یا رحیم یا اللہ انہیں میں کہ یہ دیو اللہ کے لئے کہتے یا اللہ انہیں یہ دیو اللہ کے تو مو یا دیو اللہ کے ایک مرنگو مو آنے کی انہیں قبل <سؤال> سے دیو اللہ کے اللہ ربنا جنہ کی دنیا سلطن فلاف ردن سلطن کی مادہ بن نار وسلم اللہ تعالی خیر حلقی سیدنا محمد مالی صحابی جمعین آمین آمین سبحان رب کے رب لیسے دیو اللہ سلام علی المرسلین الحمدللہ رب العالمين